ஏன் தேவனுடைய வேத வாக்கியங்கள் அநேகருடைய கண்களுக்கு மறைக்கப்படுகிறது அல்லது தேவன் மறைக்கிறார் என்று கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஏன் அநேகருக்கு இந்த வேத வாக்கியங்கள் அது மறைக்கப்படுகிறது என்று சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், வேதத்துல because it is the word of God, அது தேவனுடைய வார்த்தைகளாய் இருக்கிறபடினால், தேவனுடைய வார்த்தைகளாய் இருக்கிறபடினால் மறைக்கப்படுகிறது. நீதிமொழிகள் 25:2 வாசிக்கிறோம், காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. அர்த்தம் என்ன? தேவனுடைய ஸ்பாவம் அதை மறைக்கிறது, அது அவருக்கு மேன்மையாக இருக்கிறது. என் ஜனம் அதை ஆராய்ந்து பார்த்து கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறபடியினாலே அவருடைய வார்த்தை மறைக்கப்படுகிறது அந்த இடத்துல. அடுத்து பாருங்க, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. அந்த வார்த்தை தொடர்ந்து காரியத்தை ஆராய்வதோ தேவன் மறைத்து வைக்கிறார், ஆனால் உன்னை ராஜாக்களும் ஆசாரியருமாக மாற்றுகிறார் அல்லவா? அப்ப நீ அவருடைய பிள்ளை ஆகும் பொழுது அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீ அவருடைய வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்கணும். அது உனக்கு மேன்மை ஆண்டவர் சொல்றார். எப்படி இதை மறைத்து வைப்பது அவருக்கு மேன்மையோ, அதை போல அவர் உனக்காக மறைத்து வைத்திருக்கிற அதை நீ ஆராய்ந்து பார்த்து அவருடைய கருத்தை அறிந்து கொள்ளும் போது, என் தகப்பன், என் எஜமான், என் தேவன் என்னோடு கூட பேசுகிறதனுடைய வார்த்தை நான் அறிந்து கொள்ளுகிறேன். இவ்வளவு நாள் அந்நியனாய் இருந்தேன், இன்னைக்கு அவருடைய ஜனமாய் மாறி இருக்கிறேன், அவர் எனக்கு பேசுகிறதை நான் அறிந்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி நீ அறிந்து கொள்வதை குறிக்கிறது. அது உனக்கு மேன்மை என்பதாய் வேதம் சொல்லுகிறது. God speak in parables to conceal the truth. தேவன் உவமையாலே பேசுகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் என்ன? Conceal the information from his enemies. அவருடைய விரோதிகள், சத்துருக்கள் அறிந்து கொள்ளாத முடியாதபடிக்கு அவர் உவமைகளினாலே பேசுகிறார் அல்லது உவமைகளினாலே அதை மறைத்து வைக்கிறார். God speak in parables to conceal the information for his enemies, not for his friends. அவரை ஏற்றுக்கொள்ளுகிற அவருடைய சிநேகிதர்களாக, அவருடைய ஊழியர்களாக, சீஷர்களாக, அவருடைய பிள்ளையாக மாறுகிறவர்களுக்காக அவர் இதை மறைக்கிறாரே ஒழிய அவர்களிடத்திலிருந்து மறைப்பதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 78:2 வாசிக்கிறோம், என் வாயை உவமைகளால் துறப்பேன். பேசுகிறது ஆண்டவர், நம்மளை உண்டாக்கினதான அந்த பிதா என்று சொல்லப்படுகிற பேசுகிறார். என் வாயை உவமைகளால் துறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன்.
வித்தியாசமா இருக்கும். நான் சொன்ன உங்களுக்கு உவமைகளினாலே கன்சீல் பண்றார், இன்ஃபர்மேஷனை மறைக்கிறார் என்று சொன்னேன். அது நமக்காக அல்ல, சத்துருக்களுக்காக மறைக்கப்படுகிற காரியம். ஏன் என்று சொன்னால், என் வாயை உவமைகளினாலே நான் திறப்பேன். ஆண்டவர் தன்னுடைய வாயை உவமைகளினாலே திறக்கும் பொழுது பூர்வ காலத்து மறைபொருள்கள் அதிலிருந்து வெளிப்படும். யாருக்கு? அவரை ஏற்றுக்கொள்ளுகிற ஜனங்களுக்கு, அவருடைய கருத்தை புரிந்து கொள்ளுகிறவர்களுக்கு பூர்வ காலம் முதல் மறைக்கப்பட்டதான உண்மைகள், ரகசியங்கள் அவர் தன்னுடைய வாயை உவமையினாலே திறக்கும் பொழுது அது வெளிப்படும் என்பதாய் சொல்லப்பட்டு இருக்கிறது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இது யாரை குறித்து பேசுகிறது? இந்த தேவன் எப்படி தன்னுடைய வாயை உவமைகளால் திறந்தார்? அவருக்கு வாய் உண்டா? ஆமா, அவர் மனிதனாக வெளிப்பட்ட பொழுது நம்மை போலவே அவருக்கு வாய் இருந்தது. அப்ப அந்த வார்த்தை சொல்லுகிறது, என் வாயை உவமைகளினால் திறப்பேன், பூர்வ உலக தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. தேவன் மனிதனாக வெளிப்பட்டு சங்கீத புஸ்தகத்திலே தீர்க்கதரிசினால் எழுதப்பட்ட அந்த வார்த்தையின்படியே அவர் தம்முடைய வாயை திறந்து உவமைகளினாலே பேச ஆரம்பிக்கிறார். பூர்வ கால முதல் உலக தோற்றம் முதல் மறைவாய் வைக்கப்பட்டவைகள் வெளியாக்கப்பட ஆரம்பித்தது. ரட்சிப்பின் வழி எளிதாக அநேகருக்கு புரிய ஆரம்பித்தது. சரி, Parables concealed the truth for the non-seekers. யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேதத்தை ஆராயலையோ அவர்களிடத்திலிருந்து மறைக்கப்படும்படியாக உவமையாக பேசப்பட்டது. மார்க் 4ஆம் அதிகாரம் 9-12 வரைக்கும் வாசிக்கும் பொழுது, கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அவர்களுக்கு சொன்னார். அவர் தனித்திருக்கும் பொழுது பன்னிருவரோடும் கூட அவரை சூழ்ந்திருந்தவர்கள் இந்த உவமையை குறித்து அவரிடத்திலே கேட்டார்கள். அதற்கு அவர், பாருங்க, அவர் தனித்திருக்கும் போது இந்த உவமையை குறித்து அவரிடத்திலே கேட்டார்கள். அவர் பேசுகிறதான உவமை அவர்கள் அறிந்திருக்கிறதான பாஷை தான். ஆனாலும் அவர்களுக்கு அந்நிய பாஷையை போல இருந்தது. அர்த்தம் என்ன தெரியுமா? புரியல. அவர் பேசுகிறதான அந்த வார்த்தையின் கருத்து புரியாத பொழுது அந்நியரை போல காணப்படுகிறார். அவர் தனித்து இருக்கும் பொழுது அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அவரை சூழ்ந்து என்ன கேட்கிறார்கள்? இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? நம்ம கேட்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தை புரியலனா தூக்கி போட்டு போயிட்டே இருக்கிறோமா? அல்லது நாம் அவரிடத்துல நாம் தனித்து சென்று கேட்கிறோமா? இதனுடைய அர்த்தம் என்ன? நான் உமக்கு அந்நியனாய் இருக்க விரும்பல, நீரும் எனக்கு அந்நிய தெய்வமாய் இருக்க விரும்பல, சொந்த தெய்வமாக இருக்க விரும்புகிறீர், சொந்த ஜனமாக என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறபடினால் நீர் பேசுகிறீர், அதனுடைய அர்த்தம் எனக்கு விளங்க வேண்டும் என்று கேட்கிறோமா? அன்றைக்கு அநேகர் கேட்கல, ஆனால் அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர் தேவனுடைய ராஜ்யத்தை சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தத்தை பாருங்க. It's so wonderful.
தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது. யாருக்கு? என்னிடத்துல வந்து கேட்கிறீங்கல்ல, என்னுடைய கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீங்கல்ல, எனக்கு அந்நியனா இருக்கக்கூடாதுன்னு விரும்புறீங்கல்ல, உங்களுக்கு அருளப்பட்டது. புறம்பே இருக்கிறவர்களுக்கோ இவைகளெல்லாம் உவமைகளாக சொல்லப்படுகிறது. சோ உவமைகள் மற்றவர்களுக்கு, புறம்பே இருக்கிறவர்களுக்கு மறைக்கப்படுவதற்கு ஏதுவாய் இருக்கிறது. அருகில் வந்து கேட்பவர்களுக்கோ அது மறைபொருள்களை விளக்கி சொல்வதற்கு ஏதுவாய் இருக்கிறது. பாருங்க, ஒரே காரியம், அது மற்றவர்களுக்கு சாபத்தையும் அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறதை நீங்கள் இதில் வாசிக்க முடியும். 12ஆம் வசனம், அவர்கள் குணப்படாதபடிக்கும். யாரு? வார்த்தையினுடைய கருத்து எனக்கு அவசியம் இல்லை, நான் அதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, நான் வாசித்துட்டு போயிடுவேன் அப்படி என்று சொல்லி நினைக்கிறவர்களுக்கும் அப்படி எடுக்கிறவர்களுக்கும் அவர்கள் குணப்படாதபடிக்கும் பாவங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதபடிக்கும் அவர்கள் கண்டும் காணாதவர்களாகவும் கேட்டும் உணராதவர்களாகவும் இருக்கும்படி இப்படி சொல்லப்படுகிறது என்றார். நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். என்ன பவர்ஃபுல்லான words, parables used by Jesus to conceal the truth for the non-seekers. யார் அவரை தேடலையோ அண்டிக் கொள்ளலையோ அவர்களுக்கு மறைக்கப்படுவதற்காய் பயன்படுத்தப்பட்டது. ஆனா அதே நேரத்துல அவரை அண்டிக் கொள்ளுகிற ஜனத்திற்கோ அதே உவமைகள் அவர்களுக்கு மறைபொருளை விளக்குவதற்கு ஏதுவாகவும் பயன்பட்டது.